அன்பார்ந்த மீன ராசிக்காரர்களே, அடுத்த 100 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அருள் பொங்கப் போகிறது. அதிர்ஷ்டம் குவிகிறது, யோகம் பெருகுகிறது, ராஜ வாழ்க்கை தொடங்குகிறது. மீன ராசிக்காரர்களே, இது உங்கள் விதியை மாற்றும் நேரம். அதாவது மீனம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு கடல் போல ஆழம் கொண்டது. அந்த கடலில் சிந்தனைகள், கனவுகள், உணர்வுகள், இரக்கம், காதல் அனைத்தும் அலைப்பாய்கின்றன. அவர்களுக்கு பிறவியிலிருந்தே ஒரு கற்பனை உலகம் உண்டு. அவர்கள் எதையும் சாதாரணமாக பார்க்க மாட்டார்கள். அதில் ஒரு அழகு அல்லது பொருள் தேடுவார்கள். அவர்கள் எப்போதும் பிறரின் வலியை உணரக்கூடியவர்கள். யாராவது சிரமத்தில் இருந்தால், தங்களுக்கே பிரச்சனை இருந்தாலும் அவர்களே முதலில் உதவுவார்கள். அந்த இதயமே அவர்களின் பெரிய பலமும் சில நேரங்களில் பலவீனமும். ஏனென்றால் அவர்கள் தங்களை மறந்து பிறருக்காக வாழ்வார்கள். அவர்களின் மனம் ஒரு இசை போல மென்மையாக இருக்கிறது. அது உடனே உலகின் அலைகளை உணர்கிறது. அதனால் அவர்கள் கலை, கவிதை, இசை, ஆன்மீகம் போன்ற துறைகளில் அசாதாரண திறமை காட்டுவார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்கு ஆட்சி வழங்குவது குரு மற்றும் நெப்டியூன். குரு அவர்களுக்கு ஞானமும் கருணையும் தருகிறது. நெப்டியூன் அவர்களுக்கு கனவுகளும் ஆன்மீக சக்திகளையும் கொடுக்கிறது. இந்த இரு கிரகங்களின் இணைப்பு ஒரு பக்கம் மெய்யுணர்வு, மற்றொரு பக்கம் மாயம். அதனால் மீனம் ராசிக்காரர்கள் ஒரு சில நேரங்களில் உலகின் வேதனையை ஆழமாக உணர்வார்கள். மற்ற நேரங்களில் உலகம் அவர்களுக்காகவே கனமாக தோன்றும். குரு அவர்களுக்கு தெய்வீக ஆசிர்வாதம் கொடுக்கிறது. அவர்கள் எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். நெப்டியூன் அவர்களை மாயத்தின் படைப்பாளி ஆக்குகிறது. அவர்கள் சிந்தனையால் ஒரு உலகத்தை உருவாக்கி விடுவார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாக வரும், ஆனால் வந்ததும் நிலையாக இருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சோதனைகள் அதிகம் இருக்கும். அந்த சோதனைகள் அவர்களை ஆன்மீக அறிவாளி ஆக்குவதை பார்த்தாலே வியக்க வேண்டியதுதான். குரு திசை, குரு பருவம், குரு பார்வை இவர்களின் அதிர்ஷ்டத்தை திறக்கும் தங்க திசை. அந்த நேரத்தில் அவர்களுக்கு வீடு, கார், பணபலம், குடும்ப அமைதி அனைத்தும் சேரும். அவர்களுக்கு பிறந்த புண்ணியத்தால் கடைசியில் எல்லாம் நல்லதாய் முடியும். அவர்கள் எவ்வளவு தடைகள் சந்தித்தாலும் வாழ்க்கையின் முடிவில் அதிர்ஷ்டம் அவர்களையே தேடி வரும். அவர்கள் ஒரு நாள் உலகம் அறிந்த புகழ்பெற்ற நபராக மாறுவார்கள். ஆனால் அந்த புகழ் அவர்களுக்கு விலையாக வராது, புனிதமாக வரும். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் பிற ராசிகளின் மாதிரி சத்தமில்லாமல் வெளிப்படும். அவர்களின் வெற்றி மெதுவாகவும் நிதானமாகவும் நெஞ்சை தொடும் வகையில் வரும். அவர்கள் வாழ்க்கையில் தலைமை நிலையை பெறுவார்கள். ஆனால் அதை தங்களின் பெருமைக்காக அல்ல, மக்களின் நலனுக்காக பயன்படுத்துவார்கள். குரு அவர்களுக்கு பெரும் மனம் கொடுப்பதால் அவர்களின் தலைமைத்துவம் மென்மையான ஆற்றலாக இருக்கும். அவர்கள் அடிமையாக நினைத்தவர்களை ராஜாக்களாகும் சக்திகள் உடையவர்கள். ராஜயோகம் அவர்களுக்கு அன்பின் வடிவில் உருவாகிறது. அவர்கள் பிறரின் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவதே அவர்களின் வெற்றி.
ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் செல்வத்தை தேடுவதில்லை, ஆனால் செல்வம் அவர்களை தேடி வரும். ஏனென்றால் அவர்கள் எதை செய்தாலும் அதில் தெய்வீக மனநிலை இருக்கும். அவர்கள் பணத்தை ஒரு காவி, ஒரு கருவி என்று மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களின் நம்பிக்கை, நற்பண்பு, நேர்மை இவைதான் அவர்களுக்கு செல்வத்தை ஈர்க்கும். அவர்கள் தங்கள் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தும் போது அவர்களுக்கு திடீரென பணம், வாய்ப்பு, புகழ் ஆகியவை சென்று சேரும். அவர்களின் செல்வம் பெரும்பாலும் அவர்களின் பிரார்த்தனைக்கும் புண்ணியத்திற்கும் வந்த பலன். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் குரு பலமாக இருக்கும் போது அதிகம். அவர்கள் வீடு வாங்கும் போது அது ஒரு தெய்வீக இடமாக மாறும். அவர்கள் அந்த இடத்தில் அமைதியும் ஆன்மீகமும் நிறைந்திருக்கும். கார் வாங்கும் யோகம் அவர்களுக்கு திடீர் மகிழ்ச்சி போல வரும். அது ஒரு கனவு நிறைவேற்றுவது போல இருக்கும். அந்த வாகனத்தில் பயணம் செய்யும் போது அவர்களின் மனம் எப்போதும் பிரார்த்தனையில் இருக்கும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் பிறந்ததே ஆன்மீகத்திற்காக. அவர்களின் இதயம் தெய்வத்தை உணர வல்லது. அவர்கள் தியானம் செய்யாவிட்டாலும் அவர்கள் அன்பு செலுத்துவது தெய்வீகமாகவே இருக்கும். அவர்கள் மௌனத்தில் கடவுளை காண்பவர்கள். அவர்கள் தெய்வ நம்பிக்கையும் ஒரு வடிவமல்ல, அது உணர்ச்சி. அவர்கள் தங்கள் நன்மையால் மற்றவர்களை வாழ வைப்பார்கள். அதுவே அவர்களின் புனித தர்மம். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை வெல்ல வேண்டியவர்கள் அல்ல, அதை அழகாக்க வேண்டியவர்கள். அவர்கள் உலகை தங்கள் இதயத்தின் வழியாக பார்க்கிறார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கை ஒளி, இசை, அமைதி, தெய்வம் அனைத்தும் கலந்த தெய்வீக கவிதை. அவர்கள் உலகிற்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள். அவர்களின் சிந்தனை ஒலிக்கதில் அவர்கள் இருப்பு ஒரு ஆசிர்வாதம். மேலும் மீனம் ராசிக்காரர்களின் காதல் உலகம் மிக ஆழமானது, நுட்பமானது, உண்மையானது. அவர்களுக்கு அன்பு என்பது சொல்லும் வார்த்தையல்ல, அது ஒரு உயிர். அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் முழுமையாக அந்த நபருக்கே தங்களை அர்ப்பணித்து விடுவார்கள். அவர்கள் காதலிக்கும் போது புனிதம் நிறைந்திருக்கும். அந்த அன்பில் வெறும் உறவு இல்லை, பரிவு, கருணை, தியாகம், நம்பிக்கை ஆகியன கலந்திருக்கிறது. அவர்கள் தங்கள் காதலனை அல்லது காதலியை ஒரு தெய்வத்தின் பரிசு போல பார்க்கிறார்கள். அவர்கள் காதலில் கனவுகள் நிறைந்தவர்கள். சில நேரங்களில் அதே கனவுகள் அவர்களை துயரப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் மனம் உடையது. அவர்கள் அன்பு தெய்வீகம் என்ற நம்பிக்கையில் வாழ்பவர்கள். அவர்களுக்கு உண்மையான காதல் வந்துவிட்டால் அது அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும். அவர்கள் தங்களுக்காக அல்ல, அந்த நபரின் நலனுக்காக வாழத் தொடங்குவார்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணை பெரும்பாலும் அவர்களை மனதின் ஆழத்தில் புரிந்து கொள்ளும் நபர். அவர்களுக்கு வெளிப்படையான அழகு அல்ல, உள்ளார்ந்த உணர்ச்சிதான் ஈர்க்கும். அவர்கள் துணைவரை உண்மையான நண்பராகவும் ஆன்ம சகோதரராகவும் காண்பார்கள். அவர்களுக்கு உறவு என்பது உடலில் இணைவு இல்லை, அது உயிர்களின் இணைவு. அவர்கள் துணைவியை மதிக்கிறார்கள், பேணுவார்கள். அவர்களின் கனவுகளை தங்களுடையாக கருதுவார்கள். அவர்களுடன் இருக்கும் வாழ்க்கை ஒரு நிம்மதி நிறைந்த பயணம். அவர்கள் கோபம், துக்கம், மகிழ்ச்சி எல்லாவற்றிலும் அன்பால் பேசுவார்கள்.
குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் திருமணம் ஒரு சாதாரண உறவு அல்ல, அது கர்ம பிணைப்பு. அவர்கள் தங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இணையும் உறவை பெறுவார்கள். அந்த உறவில் பரஸ்பர புரிதல், கருணை, தெய்வீக பாசம் ஆகியவை இருக்கும். திருமணம் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முக்கிய மைல்கல். அதற்கு முன் அவர்கள் கனவுகளிலே வாழ்ந்தாலும் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாகும். அவர்களின் துணை அவர்களை நிதானமாக்குவார்கள். அவர்களின் மனக்குழப்பம் குறையும். அவர்களின் கனவுகள் வடிவம் பெறத் தொடங்கும். அவர்களுக்கு திருமண அதிர்ஷ்டம் 28 முதல் 34 வயதிற்குள் மிகவும் வலுவாக இருக்கும். அந்த நேரத்தில் வாழ்க்கை அமைதி, மகிழ்ச்சி, பொருளாதாரம், தெய்வ ஆசீர்வாதம் ஆகியவற்றை கொடுக்கும். அதே போல மீனம் ராசிக்காரர்கள் வெறும் உழைப்பால் அல்ல, புதுமையான சிந்தனையால் வளர்பவர்கள். அவர்கள் சிந்தனை ஒரு அலையாய் பரவுகிறது. அதை நிறுத்த யாராலும் முடியாது. இவர்கள் தங்கள் பணியை ஒரு கடமை என்று பார்க்க மாட்டார்கள். அதனை ஒரு கலை என்று உணர்வார்கள். கலை, சினிமா, இசை, மருத்துவம், கல்வி, எழுத்து, உளவியல், ஜோதிடம் அல்லது சமூக சேவை இவை அனைத்திலும் இவர்களுக்கு பிறப்பிலேயே திறமை. அவர்கள் வேலை செய்வது மனதின் ஆழத்திலிருந்து. அவர்கள் உருவாக்கும் ஒவ்வொரு செயலும் உணர்ச்சி நிறைந்திருக்கும். இவர்கள் வேலைக்கு செல்வதற்காக அல்ல, மாற்றம் செய்ய வேலை செய்பவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் தங்கள் அமைதியான சிந்தனையால் ஒரு புதிய ஒளியை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு தொடக்கத்தில் தாமதம் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் அவர்கள் தங்கள் துறையில் முன்னோடியாக மாறுவார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் தாமதமாக வரலாம், ஆனால் வந்தால் நிலையாகவும் பெரிதாகவும் வரும். அவர்கள் வாழ்க்கையில் 32 முதல் 45 வயதுக்குள் ஒரு அதிரடி செல்வம் பருவம் உருவாகும். அந்த காலத்தில் அவர்களின் வாழ்க்கை முறையே மாறிவிடும். நிலம், வீடு, வாகனம், சொத்து, சேமிப்பு மற்றும் மன அமைதி ஆகியவை ஒன்றாக சேரும். அவர்கள் பணத்தை வெறும் செல்வமாக பார்க்க மாட்டார்கள். அதை அன்பு பரிமாற்றத்தின் ஒரு வடிவம் என்று நம்புவார்கள். அவர்கள் பணம் சம்பாதிப்பதில் தெய்வீக நம்பிக்கையுடன் நடப்பார்கள். அதனால்தான் அவர்களின் பணம் எப்போதும் சுத்தமாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் இருக்கும். சில நேரங்களில் அவர்கள் தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்வதால் பண இழப்பு ஏற்படும். ஆனால் அதே உதவிதான் பிற்காலத்தில் அவர்களுக்கு 10 மடங்கு புண்ணிய பலனாக திரும்பும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் சனி குரு இணையும் காலங்களில் மிக வலுவாக வெளிப்படும். அந்த நேரத்தில் அவர்களின் புகழ், செல்வம், பதவி அனைத்தும் திடீரென உயர்கிறது. முதல் ராஜயோகம் அவர்கள் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் பெறும் பருவம். ஒரு பெரிய வாய்ப்பு அல்லது மாற்றம் அவர்களின் வாழ்க்கையை திருப்பிவிடும். இரண்டாம் ராஜயோகம் 38 வயதிலிருந்து 44 வாழ்க்கை நிலையாகும். குடும்பம், அமைதி, பணம், புகழ் அனைத்தும் இணைந்து வளர்ச்சி அடையும். சிலருக்கு வெளிநாட்டில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மூன்றாம் ராஜயோகம் இது ஆன்மீகமும் பொருளாதாரமும் இணையும் உச்சநிலை. அவர்களின் ஒரு பெயர் ஒரு பிராண்டாக மாறும். அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றியின் மஞ்சள் ஒளியில் நின்றிருப்பார்கள். மீனம் ராசிக்காரர்கள் தங்களை விளம்பரம் செய்வது தெரியாது. ஆனால் உலகம் முழுவதும் தாமே அவர்களை விளம்பரப்படுத்தும். அவர்கள் எதையும் அமைதியாக செய்வார்கள். அவர்கள் அந்த செயல் தாமே அவர்களை மைய வெளிச்சத்தில் நிறுத்தும். அவர்கள் புகழ் மனிதநேயம், உண்மைத்தன்மை மற்றும் அறிவு ஆகியவற்றால் உருவாகும். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் சார்ந்த முகம் மக்களுக்கு நம்பிக்கைகளை உண்டாக்கும்.
சிலர் அவர்களை தாமதமாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் ஒருமுறை புரிந்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் அவர்களின் பெயரை மதிப்பார்கள். அவர்களின் புகழ் வெறும் வெளி பாராட்டல்ல, அது ஆன்மீகத்தின் ஒளியின் வெளிப்பாடு. 25 முதல் 33 கனவுகள் உருவாகும் காலம். சோதனைகள், முயற்சிகள், துன்பங்கள் இருக்கும். ஆனால் இதுவே அடித்தளம். 34 முதல் 45 வயது வாழ்க்கை வளரும் பொற்காலம். தொழில், செல்வம், உறவுகள், மகிழ்ச்சி அனைத்தும் இணைந்து உருவாகும். 46 வயதிற்கு பிறகு ஆன்மீகமும் பிரபஞ்ச சக்தியும் இணையும் பருவம். அவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்கள் பேச்சே ஆசீர்வாதமாக இருக்கும். மீனம் ராசியின் அதிபதி குரு. அதனால் இவர்களுக்கு எப்போதும் குரு தெய்வீக பாதுகாப்பு இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கடைசியில் அற்புத திருப்பம் ஏற்படும். அவர்களுக்குள் இருக்கும் நல்ல மனம், தியாக உணர்வு, கருணை அதுவே அவர்களை எல்லா சூழ்நிலைகளிலும் உயர்த்தும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் ஒரு தெய்வீக விதையாக மாறும். அது பிற்பகுதியில் அவர்களுக்கே பலன் தரும். மேலும் அவர்கள் தோற்றத்தில் அமைதியாக தோன்றினாலும் அவர்களுக்குள் ஒரு பேராற்றல் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் உணர்ச்சியால் கட்டுப்படுபவர்கள் அல்ல, அவர்கள் உணர்ச்சியிலேயே வெற்றி காண்பவர்கள். அவர்கள் வாழ்க்கை மெதுவாகவும் மாயமானதாகவும் இருக்கும். ஆனால் கடைசியில் உலகம் முழுவதும் அவர்கள் பெயரை ஒளியால் எழுதும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் செல்வம் தாமதமாக வரும். ஆனால் அது வந்த பிறகு ஒருபோதும் குறையாது. 2029க்கு பிறகு அவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் உருவாகும். அது தாங்களே விரும்பிய இடத்தில் தெய்வீக அமைதியுடன் கூடிய வீடு ஆகும். 2031இல் கார் யோகம் மிக வலுவாக இருக்கும். அந்த கார் அவர்களுக்கு பெருமையின் அடையாளமாக இருக்கும். அவர்கள் செல்வம், வணிகம், கல்வி, வெளிநாட்டு தொடர்பு அல்லது ஆன்மீக வழிகாட்டுதலால் உருவாகும் பணம் மட்டுமல்ல, அவர்கள் மன அமைதியும் செல்வம் என்று கருதுவார்கள். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை வெளியே அமைதியாக தோன்றும். ஆனால் உள்ளே அலைப்பாயும் ஆழமான சக்தி இருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பிறருக்காக வாழ்கிறார்கள். ஆனால் கடவுள் அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் அவர்களுக்காக பிரபஞ்சம் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய விடியலை உருவாக்கும். அவர்களின் இறுதி பயணம் வெற்றிக்கு அப்பாற்பட்டது. அது அமைதி, ஆனந்தம், தெய்வ உணர்வு. குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அது ஒரு கற்பனை அல்ல, அது ஒரு பிரார்த்தனை. அவர்கள் காதல் என்பது உணர்ச்சி அல்ல, ஆன்மீக இணைவு என்று நம்புகிறார்கள். அவர்களின் மனம் மிக நெகிழ்வானது. அவர்கள் யாரையாவது காதலித்து விட்டால் அவர்களின் உலகமே அந்த நபரின் பெயரில் உயிர் பெறும். அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் மெல்லியவர்கள். ஆனால் அந்த மௌனம்தான் உண்மையான பாசத்தின் சாட்சி. அவர்கள் தங்கள் காதலருக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்களின் அன்பு பெருமை அடிப்படையல்ல, அது பரிவு அடிப்படையில் பிறக்கும். அவர்கள் காதலித்தால் அந்த உறவு குருவின் ஆசிர்வாதத்தைப் போல அமைதியானது, ஆழமானது. அவர்கள் எந்த உறவிலும் உண்மையை எதிர்பார்க்கிறார்கள். பொய்யும் நடிப்பும் அவர்களின் இதயத்தை உடைக்கும். ஆனால் ஒருமுறை நம்பிக்கை பெற்றால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த நபரை தெய்வமாக நேசிப்பார்கள்.
அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களின் குழந்தைகள் மிகுந்த அறிவும் கலைத்திறனும் கொண்டவர்கள். அவர்கள் பூர்வ புண்ணியத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். அந்த குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் மனதை பிரதிபலிப்பார்கள். அமைதி, கருணை, கற்பனை ஆகிய மூன்றும் அவர்களிடம் காணப்படும். அவர்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் தெய்வீக பாதிப்பு இருக்கும். சிலர் தங்களின் குழந்தைகள் மூலம் உலக புகழ் பெறுவார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு இரட்டை குழந்தை அல்லது தெய்வ சின்னம் பெற்ற குழந்தை பிறப்பதற்கான யோகம் சிலருக்கு மிக வலுவாக இருக்கும். அவர்களின் குழந்தைகள் அவர்களுக்கு தெய்வத்தின் பரிசு. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அந்த ஆசிர்வாதத்தின் ஒளியில் மிதந்து வாழ்வார்கள். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் ஒருவரை காதலிக்கும் போது அது வெறும் இதய இணைவு அல்ல, அது ஒரு ஆன்மா நினைவு. அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் பிரிந்த ஆன்மாவை இந்த ஜென்மத்தில் மீண்டும் சந்திக்கிறார்கள். அவர்கள் உறவுகள் துன்பத்திலிருந்து வளர்ந்த பாசமாக இருக்கும். அவர்கள் சில நேரங்களில் தவறான நபரை நேசித்தாலும் அந்த நபரும் அவர்களை உண்மையான அன்புக்கு தயாராக்கும். ஒரு நாள் அவர்கள் உண்மையான பாசம் சந்திக்கும் போது அது அவர்களின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். அந்த உறவு மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் முழு உணர்வை தரும். அந்த உறவு ஒரு மனிதனின் வடிவில் வரும், ஆனால் உண்மையில் அது கடவுளின் அன்பின் வெளிப்பாடு. மேலும் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒரு பாச பயணம். அவர்கள் பிறந்ததே அன்பு பகிர்வதற்காக. அவர்கள் காதலிக்கும் போது உலகம் அழகாக மாறும். அவர்கள் பிரார்த்திக்கும் போது கடவுளே நெருக்கமாக வருவார். அவர்கள் இதயத்தை உடைத்தாலும் அதிலிருந்து ஒளியே வெளிவரும். ஏனென்றால் அந்த இதயம் தெய்வத்தின் கண்ணீரால் உருவானது. அவர்கள் இறுதியில் காதலிலும் வாழ்க்கையிலும் அமைதியான ஆனந்தத்தை அடைவார்கள். அது அவர்களுடைய உண்மையான வெற்றி. அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை எதிர்கொண்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ற குழப்பத்திலேயே இருப்பார்கள். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலும் அதை எதிர்மாறான கருத்தை கொண்டிருப்பவர்கள் உங்கள் முடிவை மாற்றலாம். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். புது முயற்சிகள் உடனடியாக பலன் தராமல் இழுத்தடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சனி வக்கரமாக உங்கள் ராசியிலேயே இருப்பதால் எல்லா விஷயங்களிலும் நிதானத்தையும் பொறுமைகளையும் கடைபிடிப்பது அவசியமாகும். குழந்தைகளால் விரயம் ஏற்படும் மற்றும் மன கஷ்டமும் உண்டாகும். சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே சனி வக்கரமாகி சஞ்சரிப்பதும் செவ்வாய் திருமணஸ்தானத்தில் இருப்பதும் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலையே குறிக்கிறது. குடும்பத்தினர் என்ன செய்தாலும் உங்களுக்கு பிடிக்காது மற்றும் உங்களுடைய முடிவுகளை குடும்பத்தினர் வரவேற்க மாட்டார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் உடல்நிலையிலும் குடும்பத்தாரின் உடல்நிலையிலும் குறிப்பாக வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தற்காலிகமாக எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பதும் மிக மிக நல்லது. இதுபோன்ற நெருக்கடிகள் இருந்தால் கூட வருமானத்திற்கு குறைவோ அல்லது பொருளாதார நெருக்கடி ஏற்படாது. பணம் தேவை பூர்த்தியாகும்.
மேலும் மீனம் ராசிக்காரர்களுக்கு சோதனை காலமாக இருந்தால் கூட வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலமாகவே உள்ளது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஊர் அல்லது வேறு மாநிலம், வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு இது மிக மிக பொன்னான காலமாகும். இதனால் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அரசாங்க பணி எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அரசு வேலை சாத்தியமாகும் காலமாக இருக்கிறது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் பெரிதாக இருக்காது. தொழில் அபிவிருத்தியாகும், வருமானங்கள் அதிகரிக்கும். மீனராசிக்கு முழுவதுமாக குடும்பம், திருமண வாழ்க்கை என்று தனிப்பட்ட வாழ்வில் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளலாம். தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் கலந்து ஆலோசிப்பதும் நல்லது. அதாவது மீனம் ராசி லக்னக்காரர்களுக்கு 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் ஸ்தானம், வெளியூர் போகக்கூடியது, வேலையில் இடமாற்றம் பெறுவது போன்ற அனைத்துமே 12ஆம் இடம்தான். ரகசியமாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் வெளியில் வரும். ஃபைல்ஸ் அமரும் இடத்தில் கட்டி, மறைமுக இடங்களில் பிரச்சனைகள், சாக்கடை, கழிவறை பிரச்சனை போன்றவை உண்டாகும். சிலருக்கு அறுவை சிகிச்சை, பாட்டி, அத்தை போன்றோர் மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழல் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றத்தால் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவது, கட்டிகளுக்கு சிகிச்சை பெறுவது, கர்ப்பப்பை பிரச்சனைகள் போன்றவை உண்டாகும். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது மீனத்தில் பிறந்தது அரபு நாடு. மலேசியாவில் வசிப்பவர்களுக்கு நிறைய விரயங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சிலருக்கு நிறைய செலவுகளும் ஏற்படும். புதிய முதலீடுகளை செய்வீர்கள். இதில் எதை செய்ய வேண்டும் என்பது நிதானமாக சிந்தித்து செயல்படுவதும் நன்மைகளை தரும். எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாமல் இருப்பதும் நல்லது. மன சங்கடங்கள் கொடுக்கும் விஷயங்கள் நடக்கும். விரயஸ்தானத்தில் இருக்கும் போதுதான் நாம் இடம் மாறியதே தவறு என்பது புரியும். மன ரீதியாக நம்ம சந்தவத்தை சந்திப்பீர்கள். இந்த மாதிரி சமயங்களில் 9 முறை மூச்சை இழுத்து விடுவதும் நல்லது. மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் கஷ்டங்களையும் வெளியில் உள்ள மூச்சை விடும்போது கஷ்டங்கள் பஸ்மமாவது போன்று நினைத்து கொள்வதும் நல்லது. இந்த தியானத்தை செய்ய செய்ய 40 நாட்களுக்கு பிறகு நடக்கப் போகும் பாதிப்புகள் எதுவும் நடக்காமல் போகும். சிவன் கோயிலுக்கு சென்று விழுந்து வணங்கி அவரை சரணடைவது உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசிக்காரர்களின் ஆன்மா பல பிறவிகளை கடந்து வந்தது. அவர்கள் கடந்த ஜென்மங்களில் சேவை, தியானம், கருணை, தியாகம் ஆகியவற்றால் நிறைந்த வாழ்வை வாழ்ந்தவர்கள். அவர்கள் பலருக்கு ஒளி தந்தவர்கள், சிலருக்கு பாதுகாப்பு தந்தவர்கள். அந்த புண்ணியம்தான் இப்பொழுது அவர்களின் வாழ்க்கையை அற்புத திருப்பங்களால் நிறைக்கும் சக்தியாக மாறியுள்ளது. அவர்கள் பூர்வ ஜென்மங்களில் முனிவர், குரு, கலைஞர், மருத்துவர் அல்லது தெய்வ பணியாளராக இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் பலமுறை மனிதர்களின் வழியை பார்த்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த ஜென்மத்தில் அவர்களின் இதயம் மிக மென்மையானது. அவர்களின் ஆன்மா புனிதமானது. அது எளிதில் பிறரை புரிந்து கொள்ளும். அவர்கள் தங்களை விட்டும் பிறரை முன்னிலைப்படுத்துவது அவர்களின் பூர்வ ரீதியாக வாழ்க்கையின் அடையாளம். மேலும் இந்த ஜென்மத்தில் மீனராசிக்காரர்கள் வழியின் வழியாக உண்மை கண்டுபிடிக்க வருகிறார்கள். அவர்களின் வாழ்க்கை எளிதாக இருக்காது.
ஆனால் ஒவ்வொரு துன்பமும் அவர்களின் ஆன்மாவை சுத்தமாக்கும். அவர்கள் துன்பத்தை வெறும் துயரமாக காண மாட்டார்கள். அது அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் பாடம். அவர்கள் கண்ணீரால் கூட ஒளி தேடுவார்கள். அவர்களின் வாழ்க்கை நோக்கம் மற்றவர்களுக்கு துயரமில்லாத வழியை காட்டுவது. அவர்கள் தங்களின் அனுபவத்தால் பிறரை பாதுகாக்க, வழிநடத்த, புரிய வைக்க பிறந்தவர்கள். அவர்கள் தங்களின் நம்பிக்கையை பற்றி ஒருபோதும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்களின் ஆன்மா கடவுளுடன் நேரடியாக இணைந்து கொள்வது. மீனம் ராசிக்காரர்களின் ஆன்மாவின் உண்மையான நோக்கம் உணர்ச்சியால் அல்ல, உணர்வின் வழியே அறிவு பெறுதல். அவர்கள் பிறந்தது உலகத்தை ஆழமாக உணர்வதற்காக. அவர்கள் பிறர் பார்க்காததை உணர்கிறார்கள், பிறர் உணராததை உணர்கிறார்கள். அந்த உணர்வை அவர்கள் சிந்தனையாக்கினால் அது அறிவாகவும் ஒளியாகவும் மாறும். அதுதான் அவர்களின் ஆன்மீக வளர்ச்சி. அவர்கள் தங்களின் கனவு, கற்பனை, தியானம் மூலமாக உலகத்தின் மறைந்த உண்மைகளை வெளிச்சத்தில் கொண்டு வருவார்கள். அவர்களின் வாழ்க்கை பாதை உணர்ச்சியிலிருந்து புரிதலுக்கு, புரிதலிருந்து விடுதலைக்கு. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் விதி குருவின் கையால் எழுதப்பட்டது. அந்த கதை மெல்லிய எழுத்தில் எழுதப்பட்டாலும் அது உலகத்தை ஒளியால் மாற்றும் சக்தி கொண்டது. அவர்களின் வாழ்க்கையில் தாமதம் இருக்கும். ஆனால் அந்த தாமதம் கடவுள் அவர்களை தயார் செய்யும் காலம். அவர்களுடைய பாதை எளிதல்ல, ஆனால் அது எப்போதும் தெய்வீகமாக வழிநடத்தப்படும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் ஒரு பிரபஞ்ச அர்த்தம் இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும், யாரை சந்தித்தாலும் அது ஒரு தெய்வ திட்டத்தின் அடுத்த அத்தியாயம். அவர்கள் தங்கள் விதியை எழுதவில்லை, அதை கடவுளே நேரடியாக வரைந்துள்ளார். அந்த விதி அவர்களை ஒளி, அமைதி, உயர்வு ஆகிய மூன்றுக்கும் அழைத்து செல்லும். துயரம் ஆன்மா சோதனையை சந்திக்கும், மனநிலை அடையும். ஆனால் அதிலேயே விழிப்பு வரும். தங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து பிறருக்கு உதவ ஆரம்பிப்பார்கள். இதுவே அவர்களின் புண்ணியத்தை வெளிப்படுத்தும் பருவம். அவர்கள் தங்களின் உள்ளத்தையும் பிரபஞ்சத்தையும் ஒன்றாக உணர்கிறார்கள். அமைதி, ஆனந்தம், தெய்வ சக்தி ஆகியவை ஒரே நேரத்தில் தோன்றும். இந்த மூன்று கட்டங்களும் அவர்களை சாதாரண மனிதனாக இருந்து தெய்வத்தின் தூதராக மாற்றும். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்வை கடவுள் ஒரு சொற்தொடராக எழுதியுள்ளார். நீ உணர்ந்தால் உலகம் ஒளியாவதாகும். அவர்கள் தங்கள் உணர்வை பயமாய் எண்ணாமல் அதை ஒரு தெய்வீக அருளாக கருத வேண்டும். அவர்களுக்கு தேவையற்ற துன்பங்கள் வந்தாலும் அது அவர்களை உயர்த்தும் கருவி. அவர்களின் ஆன்மா ஒளிக்காக பிறந்தது. அந்த ஒளி எந்த இருளிலும் தணியாது. மேலும் அவர்கள் மனிதர்களிடையே நடந்தாலும் அவர்களின் இதயம் கடவுளின் பக்கம் இருக்கும். அவர்களின் சுவாசமே பிரார்த்தனை, அவர்களின் புன்னகையே ஆசிர்வாதம். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தும். நன்றி, வணக்கம்.